ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் உங்களுக்கு அஷ்டலட்சுமிகளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் என்ன தீபம் ஏற்றணும், இந்த மகாலட்சுமி தேவியை நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்முடைய வீடுகளில் பணம் சம்பந்தப்பட்ட தடைகள், தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி அஷ்டலட்சுமிகளும் 16 வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் எளிமையான முறையிலேயாவது நம்முடைய வீடுகளில் மகாலட்சுமி பூஜைகள் நிச்சயம் நாம செய்யணும். ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த மகாலட்சுமி படம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் காலையில எல்லாம் வழிபாடு செய்ய முடியாது, சாயந்தரம் வேணா எங்களால் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். இந்த நேரத்திலையும் நீங்கள் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யலாம். சரி, எங்களால் அவ்வளவு நேரமெல்லாம் எடுத்துக்க முடியாதுமா, கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்களேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாலை 5:30 மணியில் இருந்து 6:30 மணி 7 மணி வரைக்கும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நான் 3 நேரங்களை கொடுத்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருக்குதுன்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பூக்களில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. எல்லாமே வைக்கலாம், கிடைச்சா வைக்கலாம், வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்தி நீங்கள் வளம் பெறுங்கள். சரி, முதல்ல நம்ம என்ன பூக்கள் வைக்கணும்? தாமரை பூக்கள் ரொம்ப விசேஷம். ஏன்னா அம்பாள் தாமரை மீது தான் அமர்ந்திருப்பாள் இல்லையா? ஆக நீங்க இந்த தாமரை பூக்கள், அது வெண் தாமரையாக இருந்தாலும் சரி, செந்தாமரையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த தாமரை பூக்களை நாம மகாலட்சுமிக்கு சூட்டி வழிபாடு செய்யும் போது நம்முடைய வீடுகளில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து எல்லா தெய்வத்தையுமே வசியப்படுத்தக்கூடிய தன்மை இதற்கு அதிகமாக இருக்குது. வாசம் பார்த்தீங்கன்னா இது காஞ்சு போனா கூட இதனுடைய வாசனை வந்து போகவே போகாது. அந்த அளவுக்கு ஒரு நறுமணமான ஒரு மலர்னே சொல்லலாம். இதை பார்க்கறதுக்கு மலர் மாதிரி இருக்காது, ஒரு புல்லு மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாய்க்கு வைக்கணும். ஏன்னா வாசனை நல்ல வாசனைகள் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இந்த மறிக்கொழுந்திலிருந்து வரக்கூடிய இந்த வாசனை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாய்க்கு பிடித்தமான ஒரு பொருள். மூன்றாவது மல்லிகை பூ. நல்ல வாசனை நிறைந்த மல்லிகையா நீங்க வாங்கி வச்சு அம்பாளை நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாசனை நிறைந்த பூக்கள் எதுவாயினும் நீங்க மகாலட்சுமிக்கு நீங்க வந்து அதை வந்து அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்யலாம். குறிப்பாக இந்த 3 பூக்கள், இதுல எது கிடைக்குதோ, ஏதாவது ஒண்ணுதாம்மா கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, அதை வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ பூக்கள்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியாச்சு. நாம என்ன தீபம் ஏத்தணும்? மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். என்ன தீபம் அப்படின்னா மருதாணி தீபம். இந்த மருதாணி தீபத்தை எப்படி ஏத்தணும்? ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல வந்து மருதாணி இலைகளை வந்து நீங்க அதுல வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நான் மல்லிகைப்பூவு, தாமரை பூக்கள்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மருதாணி பூக்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா மருதாணி வந்து மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். அதனை வைத்து நாம தீபம் ஏத்தும் போது மகாலட்சுமி தாயார் மனமுகந்து நம்முடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிச்சயம் நிறைவேற்றுவாள். அப்படி மருதாணி இலைகளை நல்லா அந்த தட்டில் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து நாணயம் 1 ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய் அப்படின்னு ஒரு கொஞ்சம் ஒரு 10-15 நாணயங்களை அது மேலே பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் விட்டு தாமரை தண்டு திரி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுவது மிகச்சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். எங்களுக்கு தாமரை தண்டு திரியெல்லாம் கிடைக்காதுமா, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வெறும் பஞ்சு திரி மட்டுமே போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு அர்ச்சனைகள் செய்யணும். அது நாணய அர்ச்சனையாக இருக்கலாம், குங்கும அர்ச்சனையாக இருக்கலாம், பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அதை கொண்டு நீங்கள் மகாலட்சுமியின் 108 போற்றிகள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ததற்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தவர்களுக்கு வருமானம் பெருகும், பொருளாதார நிலை உயரும், செல்வகடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா இதில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்துமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நான் வீட்டிலேயே உட்காந்துட்டா எனக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செய்யணும். இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்ட பலன் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலில் புதிய கஸ்டமர்கள் வந்து அதிகமான லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், தீபங்கள், வழிபாடுகள் அனைத்துமே உங்களுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். மூட்டை மூட்டையாக உட்காந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளிலிருந்து அதில் 2 மடங்கு, நீங்கள் ஒரு மடங்கு லாபம் தான் கிடைக்கும்னு நினச்சி உழைப்பீங்க, ஆனால் 2 மடங்கு லாபத்தை அதிகப்படுத்தும். அதனால தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ நார்த் இண்டியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்வாங்க. நாம மாலை 6 மணிக்கு மேலே பூஜைகளை நிறைவு செய்து கொள்ளுவோம். ஆனால் அவங்க அந்த சுக்கிரஹோரை நேரம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து அது வரைக்கும் சாமியை நல்லா எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ அலங்காரம் பண்ணிட்டு தன்னையும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக அலங்கரித்து கொள்ளுவாங்க. அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து இனிப்பு பதார்த்தங்களை வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. குறிப்பாக அவங்க லட்டு இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் நீங்கள் நெய்வேத்தியம், நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், நெய்வேத்தியம் அப்படின்னு வைக்கிறீங்கன்னா இனிப்பு வகைகளை நீங்கள் வையுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த இனிப்பு வகைகள் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, இனிப்பு இருக்கிற இடத்துல தான் ஈ ஓட்டும் அப்படின்னு. இதற்கு என்ன பழமொழி அப்படின்னா, இனிப்பு இருக்கிற இடத்துல மட்டும்தான் தெய்வமும் இருக்கும். அதனால் ஒவ்வொரு வழிபாட்டிலையுமே நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள், ஒரு டம்ளர் பால் வச்சு நெய், அதில் வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லை ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு ஒரு நல்ல சிறப்பான ஒரு வழிபாடு செய்கிறீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை எங்களால் இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா லட்டு, ஜிலேபி இதெல்லாம் கடைகளில் இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வீட்டில் பிரசாதமாக அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் மகாலட்சுமி தாயாரை யார் ஒருவர் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களும் தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.